ரினுக்கு வந்து இப்போ கல்யாணம் நடந்து பிள்ளை பிறந்தா இப்படி ஒரு காரை தான் நான் இப்போ Ungalil oruvan சார்பாக ப்ரெசண்டாக கொடுக்குறது உண்மையிலேயே. அப்போ ரினு வந்து இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு ஆயத்தத்தில் இப்போ இருக்கிறார். அவர் ரெடி தான். சரி ஓகே. அப்போ பிள்ளை பிறந்த இப்போ எப்படி பிள்ளை பிறகு தானே, அப்போ Ungalil oruvan சார்பாக இப்படி ஒரு வாகனம் தான் எடுத்து கொடுக்குறேன் அந்த பிள்ளைக்கு. சரியா? இப்போ எத்தனை வருடமோ தெரியல, ஆனால் ஒரு பிளான் ஒன்று இருக்கேன். சரி பாருங்க, வெளிச்சமாக இருக்கு. இது போலீஸ் ஜீப் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த போலீஸ் என்ன போட்டு இவர் அப்படி வாங்க அப்படி. உண்மையிலே சவுண்ட் எல்லாம் கொஞ்சம் பயங்கரமா இருக்கு பாருங்க. பாருங்களா, கீரிக்கு பாருங்க, கீருக்கு கீயை போட்டு கரண்டும் போயிட்டு. Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இப்போ ஒரு ப்ரொமோஷன் வீடியோ தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இப்போ நீங்க பார்க்கலாம், ஆஹ் ஒரு சைக்கிள் கடை. இப்போ பொதுவாக நம்ம சொல்றது சைக்கிள் கடைன்றது தானே. நீங்க பேரை பாருங்க, லுமாலா சிட்டி என்றதுக்கு பேர். இதுல லொக்கேஷனை நான் காட்டுறேன். காத்தாங்குடியில தான் இந்த கடை அமைந்திருக்கு. சம்பத் பேங்குக்கு முன்னுக்கே இந்த கடை இருக்கு. அதை நீங்க பார்க்கலாம். இப்ப வேலை செய்யற சிக்னலுக்கு கொஞ்சம் பக்கத்துலயே இது இருக்குன்னு சொல்லலாம். சரி ஓகேங்க, அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம். நீங்க முன்னுக்கே பாருங்க, சகல விதமான என்ன சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சைக்கிள், அடுத்தது விளையாட்டு பைக்கு, விளையாட்டு கார் எல்லாம் இருக்கு. வாங்க அப்படி உள்ள போயிட்டு பார்ப்போம் பாருங்க. இப்ப நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி இப்ப நான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்ப என்னோட நிறைய கஸ்டமர்கள் வந்து கேட்காங்க, இதோட ப்ரைஸ் என்ன, என்ன மாதிரி இதை எங்க எடுக்கலாம்னு கேட்குறாங்க. அதனாலதான் இந்த வீடியோ நான் எடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்க பாருங்க, ஆஹ் இது வந்து ஆஹ் நிறைய பேருக்கு தெரியாது எங்க இருக்குன்னு. இப்ப சொல்லப்போனா இப்ப இந்த கஸ்டமர்கள் வந்து அநேகமாக கேட்கறதால ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சு அந்த கஸ்டமர்களுக்கு அனுப்பலாம் என்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அடுத்தது சொல்லப்போனால் இங்க வந்து விலையும் குறைவா இருக்கு. இப்ப நான் என்னுடைய கஸ்டமர்களுக்கு வந்து எந்த இடத்துல விலை குறைவா இருக்கோ அந்த இடத்துல நான் செலக்ட் பண்ணி வாங்குவேன். அப்ப காத்தாங்குடியில இந்த இடம் வந்து ஒரு பெஸ்டான இடமா இருக்கு விலை குறைச்சி வாங்குறதுக்கு. சகல விதமானது இருக்கு பாருங்க. நான் இப்போ வாங்க போறேன். இப்போ மவுண்டன் சைக்கிள் தான் நான் இப்போ வாங்க வந்தேன். நான் ஐந்தாம் தேதி ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி. வெளிநாட்டுல இருந்து ஒரு அண்ணன் தொடர்பு கொண்டு தன்னோட தம்பிக்கு சர்ப்ரைஸாக அந்த மவுண்டன் சைக்கிளை வந்து கொடுக்கணும்னு சொன்னாரு. அப்ப அதனால இந்த கடையை தெரிவு செய்திருக்கிறேன் நான் வாங்குறதுக்கு. நீங்க பார்க்கலாம். இப்போ நார்மலாக பார்த்தாலே தெரியும் தானே. இப்போ சகல விதமான என்ன எல்லாமே இருக்கு. என்ன இந்த இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்டு வாங்கி கொடுப்பாங்க பேரண்ட்ஸ். அதெல்லாம் வந்து இங்கே இருக்கு. ஒவ்வொரு ஒரு என்ன மாடலில் என்ன கலரில் இருக்கு இங்கே பார்க்கலாம். இதெல்லாம் இருக்கு. அப்போ எல்லா சைக்கிள்களும் இருக்கு. நான் தொலைபேசியில் இருக்கிற இந்த வீடியோவில் நான் போடுவேன். அப்போ ஓனரோட நீங்களும் கதைச்சிட்டு இப்போ தூர எடு தூர இடத்துலேருந்து வரவங்க அப்போ விலையை வந்து கன்ஃபார்மாக கேட்டுட்டு நீங்கள் வந்து வரலாம். இப்போ இந்த வீடியோவில் இப்போ எல்லாத்தையும் நான் காட்டுறேன் தானே. அப்போ அந்த பைக்கை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அவருக்கு நீங்கள் அனுப்பி கேட்கலாம். விலைகளை எல்லாமே இருக்குங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்த மவுண்டன் சைக்கிள் எல்லாம் ஆசை தானே. அப்போ எங்கே இருக்குது பாருங்கள், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து இங்கே வந்து வாங்கலாம் நீங்கள்.
அடுத்தது என்ன சொன்னால், இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறதுனால விலை குறைவாக தானே இருக்குது. அடுத்தது எல்லாமே இருக்குது பாருங்க. ம், இதுவும் இருக்குது. இந்த சின்ன பிள்ளைகளை இதுக்குள்ள வச்சு உருட்டிட்டு போகிறது எல்லாமே இருக்குது. அடுத்தது என்ன வித்தியாசமானது என்னன்னு சொன்னால், ஆ, அந்த ரெண்டு கலரில் இருக்குது பாருங்க, ப்ளூவும் நீலமும். அடுத்தது நீங்கள் பார்க்கலாம், இப்போ பெரிய ஆட்களுக்கும் சைக்கிள்கள் இருக்குது, சின்ன ஆட்களுக்கும் சைக்கிள் இருக்குது. எல்லா வயது ஆட்களுக்கும் இங்கே சைக்கிளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஓகேங்க. இப்போ இப்படி இருக்குது தானே, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சத்தமாக இருக்குது. இதை நான் ஆன் பண்ணி காட்டுறேன். இது போலீஸ் ஜீப் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த போலீஸ் போட்டு சின்ன பிள்ளைகளாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இதை ஆன் பண்ணி காட்டுறேன். ம், இதுவும் ஒரு வித்தியாசமான சத்தமாக இருக்கு. இங்க பாருங்க. அப்போ ஒவ்வொரு என்ன வித்தியாச வித்தியாசமான வடிவத்தில் இருக்கு. என்ன இது ஒரு வித்தியாசமான சத்தம் பாருங்க. இதுல பாருங்க, இப்போ இதில் விலை விலையை பாருங்க. இதுல முப்பத்தி நாலு அடிச்சிருக்கு. நீங்க வந்து ஓனரோட எடுத்து பேசுங்க, இன்னும் குறைக்கப்படும். அடுத்து பாருங்க, இந்த இருக்கு பைக். பைக்கில் வந்து பாட்டெல்லாம் பாடுற மாதிரி இருக்கு பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது. நீ பாருங்க, அப்படி வாங்க, அப்படி உண்மையிலே சவுண்டெல்லாம் கொஞ்சம் பயங்கரமா இருக்கு பாருங்க. பாருங்களா, கீரிக்கு பாருங்க, கீ இருக்கு. கீயை போட்டு கரண்டும் போயிட்டு. ம், சரி, ஓகேங்க, கரண்டும் போயிட்டு.
Music mode.
அப்படி வாங்க. அப்ப நல்ல வெளிச்சமாகவும் இருக்குண்ணே பாருங்க. சொல்லப்போனா இப்போ ரினுக்கு வந்து இப்போ கல்யாணம் நடந்து பிள்ளை பிறந்தா இப்படி ஒரு காரை தான் நான் இப்போ Ungalil oruvan சார்பாக ப்ரெசண்டாக கொடுக்குறது உண்மையிலேயே. அப்போ ரினு வந்து இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு ஆயத்தத்தில் இப்போ இருக்கிறார். அவர் ரெடி தான். சரி, ஓகே. அப்போ பிள்ளை பிறந்த இப்போ எப்படியும் பிள்ளை பிறகு தானே, அப்போ Ungalil oruvan சார்பாக இப்படி ஒரு வாகனம் தான் எடுத்து கொடுக்குறேன் அந்த பிள்ளைக்கு. சரியா? இப்போ எத்தனை வருடமோ தெரியல, ஆனால் ஒரு பிளான் ஒன்று இருக்கேன். சரி பாருங்க, வெளிச்சமாக இருக்கு. ஓகே, சரி, ஓகே. உங்களுக்கு தேவையானதை இங்கே வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்க. நான் ஓனரை தொலைபேசியில் இதை போடுவேன். தூரம் இருந்து வரவங்க கால் பண்ணி, ஏன்னா இந்த வீடியோவில் இப்போ இருக்குன்னு தானே எல்லாத்தையும் காட்டிருப்பேன், அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அவருக்கு அனுப்பி விலையை கேட்டுட்டு வாங்க. ஓகே, இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.